மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது கேரளாவில் ரெட் லைட் ஏரியாவா அப்படிங்கிறது என்னால் நம்ப முடியல. நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சரி கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ப்ரோ இது மாதிரி கேரளாவிலே ரெட் லைட் ஏரியா இருக்கா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் விளாக் எடுத்து எங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஒரு வண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் ஸ்லோவாக அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ஆனால் நான் இந்த கேரளாவில் பயணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ரோட்டில் கொஞ்சம் எனக்கு வந்து சுவாரஸ்யமாக இருந்தது, கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருந்தது. ஏன்னா வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக வந்து காடு, அது சென்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ரோடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைட்லையும் சரி அந்த வீடுலாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஊட்டியில் எப்படி நம்ம மக்கள்லாம் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இந்த கேரளா மக்களும் வசிச்சாங்க. அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள அந்த மக்கள் அந்த பேசுகிற அந்த லாங்குவேஜ்லாம் ரசிக்கும் போது கொஞ்சம் வேற லெவலாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாம் அந்த கேரளா ஒரு சொல்கிறது ரிலேட்டிவ் ஏரியாவை நம்ம இன்றைக்கி பார்க்க தான் கிளம்பியாச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சது இருக்கா இல்லையா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஒன்று டவுட்டோட நம்ம அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக அப்படியே கொஞ்சம் விளாக் பண்ணிவிட்டு அப்படியே சொல்கிறது தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ரொம்ப கொஞ்சம் இருட்டாயிருச்சு. ஏன்னா இந்த அன்டைமில் கொஞ்சம் போனால் தான் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் இதாக இருக்கும். கொஞ்சம் நம்ம நேரத்துலேயே போனோம்னா அது கொஞ்சம் தெரிவிச்சுக்காது. நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு ஜாப்லாம் முடிச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கெல்லாம் கிளம்பிட்டு இருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் டவுனுக்கு போகிறது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஆனால் இந்த வீடியோட கண்டென்ட் லென்த்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 நிமிஷம் 28 செகண்ட் தான் இந்த ஒரு வீடியோட லென்த்து. ஆனால் அந்த இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு சுவாரஸ்யம் இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த வீடியோவுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த வீடியோடைய நோக்கம். ஒரு வழியாக நம்ம அதுக்குள்ளே நெருங்கியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா அந்த ரெட் லைட் ஏரியா பக்கம் போயிட்டுருக்கோம். அங்கே இருக்காங்களா அப்படிங்கிறத ஒரு கேள்வி டவுட்டாகவே இருக்குது எனக்கு. தெரிஞ்ச அநேகமாக இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், ஒரு வேளை நடந்தால் இருந்தால் நல்லது, இல்லை என்றால் இல்லை, யாருக்கும் எந்த இதுவும் இருக்காது அப்படிங்கிற ரேஞ்சில் அப்படியே. என்னன்னா இங்கே ஒரு நான் ட்ராவல் பண்ணும்போது எனக்கே என்னை அறியாமையே கொஞ்சம் ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அந்த இயற்கையோட நல்லா அந்த காற்றோட சுவாசிக்கிட்டு ஜாலியாக அங்கே. ஆனால் பகல்லையும் சரி நைட்லேயும் சரி எப்பயுமே கிளைமேட்டுங்கிறது ஒரே மாதிரியே இருக்குது. எந்த ஒரு சேஞ்சஸ் எதுவுமே ஆகிறதில்ல. அந்த அளவுக்கு ஒரே மாதிரியா இருந்தது. ஆனால் ரசிக்கக்கூடிய அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். கேரளாவுக்கு போனோம்னா வச்சுக்கோங்களேன், இதுதான் குறை அப்படிங்கிறது எதுவுமே சொல்ல முடியாது. இயற்கை வளங்களும் சரி, அங்கே உள்ள அந்த நீர்வீழ்ச்சி சரி, வெறும் ஒரே வந்துட்டு நினைக்கிற மக்களே. இங்கே பாருங்கள், இங்கே தான் ஸ்டார்டிங்கு. கொஞ்சம் முன்னாடி போகணும்னு நினைக்கிறேன். நாம் அப்படியே கொஞ்சம் வண்டி எடுத்துகிட்டு போவோம். ஆனால் பட் எதுவுமே கண்ணுக்கு தென்படலை, எதுவுமே அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபெயிலியர் தாங்க.